Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கரூர் சம்பவம் நடந்தபோது ஏன் அந்த மக்கள் கூட நிற்கலை அப்படின்னு சொல்லி கேட்டால் போலீஸ் என்னையை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னாரு. சரி, அந்த சம்பவம் நடந்த பிறகு பாதிக்கப்பட்ட மக்களையாவது போய் நேரில் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் போலீஸ் எனக்கு பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னாரு. சரி, பதினேழாம் தேதி கரூர் போவதாக மீடியாக்களில் செய்தி வெளியாச்சு. இதற்காகவே ஒரு திருமண மண்டபத்தை நீங்கள் புக் பண்ணியிருந்ததா தகவல் வந்துச்சு. நேரில் போய் அதை இருபது லட்ச ரூபாயை ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கும் இன்னைக்கு எனக்கு போலீஸ் பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப இவர் கரூர் போகாத இயலாமையை வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசியலை மறைப்பதற்கு அரசு மீதும் போலீஸ் மீதும் பழியப்படுவதை பார்க்க முடியுது. இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுப்பதற்கு தான் இவர் கரூர் போவதாகவே இருந்துச்சு. இன்னைக்கு அந்த இருபது லட்ச ரூபாயும் வர வச்சுட்டார் அப்படின்றப்போ இனி இவர் கரூருக்கே போக மாட்டார் அப்படின்றது வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சா? இவர் கரூர் பயணமே ரத்து அப்படின்றது தெரிஞ்சிருச்சா? அப்படி என்னங்க இவர் அனுமதியை கேட்டாரு அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இவர் கேட்ட அஞ்சு கண்டிஷனை யாராலையும் நிறைவேற்றவே முடியாதுன்னு சொல்லி. ஆனா இப்பதான் தெரியுது கரூருக்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்லி இவர் மீண்டும் ஒரு விஷயத்தை ஜீரோ டோலரன்ஸ் கிரவுட் கண்ட்ரோலை கேட்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாயிருக்கு. அதாவது தன்னுடைய ரசிகர்கள் மீதே பிரிவு நூத்தி நாற்பத்தெட்டை பயன்படுத்த வேண்டும் என்று விஜய் அவர்கள் கேட்டதை கேட்டு போலீஸ் தரப்பே ஆடி போயிருக்கிறாங்க. இந்த தகவல் அத்தனையுமே இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்டோபர் பதினேழாம் தேதி விஜய் கரூருக்கு போக போகிறார். திருமண மண்டபத்தை புக் செய்து விட்டார். அவரை போய் பார்ப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் அரசாங்கம் போலீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக மீடியா செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் இது எல்லாமே இப்போ பொய் அப்படின்னு சொல்லி அம்பலமாயிருச்சு. இருபது லட்ச ரூபாயை நேரில் போய் கொடுப்பதற்கு தான் விஜய் அவர்கள் கரூர் போவதாக இருந்தார். இப்போ அதுவுமே இல்லை, அதாவது அக்கௌண்ட்லேயே வர வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அறிக்கையவே விஜய் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியுது. ஆனால் அந்த அறிக்கையில், அதாவது இவர் கரூருக்கு போகாமல் இருக்கக்கூடிய அந்த இயலாமையை மறைப்பதற்கு பனையூர் பண்ணையாரான அந்த விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா போலீஸ் மீதே பழியை போட்டிருக்கிறார். அதாவது சென்ற வாரம் உங்ககிட்ட நான் வீடியோ காலில் பேசினேன், பேசினபடி உங்களை வந்து சந்திக்கணும்னு நினச்சேன், அரசாங்கத்தில் அனுமதி கேட்டிருக்கோம், அனுமதி கேட்ட உடனே உங்களை சந்திக்க வர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டதை பார்க்க முடியுது. திரும்ப திரும்ப ஒரே பொய்யை மட்டுமே இவர் கக்குகிறார். அதுவும் இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்த பிறகு இந்த பொய்யை இவர் கக்கியிருக்கிறார் அப்படின்றத கண்டிப்பாக இவரை அம்பலப்படுத்தி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு நாம வந்திருக்கிறோம். ஏற்கனவே கேட்ட அந்த ஐந்து கண்டிஷன் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்க அதிபர் வந்தால் கூட செஞ்சு தர முடியாத கண்டிஷனை எல்லாம் இவர் எனக்கு கரூர் போவதற்கு செஞ்சு தர சொன்னார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு எந்த ஒரு தடையுமே இங்கே கிடையவே கிடையாது. மடப்புரம் அஜித்குமாரை யாருக்கும் தெரியாம ரகசியமா போய் இப்போ சந்திச்சுட்டு வந்தார்ல, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும்போது கூட இவர் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு நான் போய் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்தேன்லாம் சொன்னார்ல, அனிதா போய் சந்திச்சார்ல, ஸ்லோனில போய் சந்திச்சார்ல, இப்படி பல்வேறு நபர்களை இவர் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்பெல்லாம் அனுமதி வாங்கலை. ஆனால் அரசியல் கட்சி தொடங்கின பிறகு தன்னால் இப்படியான பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்ட பிறகு இவர் எங்கேயுமே போவதை தவிர்க்கிறாரு. ஏன்னா செய்தியாளர்கள் வர மடக்கி கேள்வி கேட்டுருவாங்க அப்படின்ற பயம்தான். ஆசிரியர் போராட்டமாக இருந்தாலும் சரி, துப்புரவு பணியாளர்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லோரையுமே பனையூர் பங்களாக்கு வர சொல்லி அங்கே தான் பார்ப்பதாக இருந்தது. இப்போ கரூர் மக்களையும் பனையூர் பங்களாக்கே கூப்பிட்டோம் அப்படின்னா பேக்லாஸ் ஆயிரும் அப்படின்ற பயந்துக்கிட்டு தான் இப்போ அரசாங்கத்தின் மீது இவர் பழி போடுவதை பார்க்க முடியுது. ஆமாங்க, இவர் அனுமதி என்னதான் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு கண்டிஷனை தாண்டி தற்போது டிஜிபிக்கும் ஹோம் செக்ரட்டரிக்கும் இவர் அனுப்பின டாக்குமெண்ட் என்பது நமக்கு தகவலாக கிடைச்சிருக்கு. அதாவது அந்த டாக்குமெண்ட்ல போலீஸ் ஆக்ட் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்னையும் பிஎன்எஸ்எஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் சுட்டி காட்டி க்ரௌட் கண்ட்ரோல் மற்றும் செக்யூரிட்டியை கேட்டிருக்கிறாங்க. அதுவும் ஜீரோ டோலரன்ஸ் க்ரௌட் கண்ட்ரோல் அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, சிஎம் சார் என்ன எதை வேணாலும் பண்ணிக்கங்க, என்னுடைய தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார்ல, இன்னைக்கு அதை எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, சிஎம் சார் என்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க, என்னுடைய தொண்டர்களை என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை கூட பயன்படுத்துங்கள் அப்படின்ற வார்த்தையை விஜய் அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ல கேட்டிருப்பதாக தற்போது உறுதியான ஒரு தகவல் என்பது வெளியாயிருக்கு. தி நியூஸ் மினிட்ல கூட அதை ஆர்டிக்கலாக வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி என்ன ஜீரோ டோலரன்ஸ் கண்ட்ரோலை கேட்கிறாரு, அது என்ன பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டு சொல்லுது அப்படின்ற பார்ப்பதற்கு முன்னாடி இவர் அந்த அனுமதியை எப்படி கேட்டிருக்கிறார் அப்படின்றத மூணு விஷயமா பிரிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஏர்போர்ட்ல என்னென்ன பண்ணணும், ஏர்போர்ட்லேருந்து கரூருக்கு போகும்போது என்ன பண்ணணும், கரூருடைய திருமண மண்டபத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக நம்ம இதை பிரித்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆயுதமேந்திய பாதுகாவலர் இவரை வந்து பாதுகாக்கணுமா. அன்ஆத்தரைஸ்டு க்ரௌடு வந்து இவர் பக்கத்தில் வரக்கூடாதான். அது என்னங்க அன்ஆத்தரைஸ்டு க்ரௌடு அப்படின்னா, நாங்கள் எத்தனை பேர் வருவோம் அப்படின்றத முன்கூட்டியே சொல்லிடுவோம், அவங்கள தவிர மற்றவர்கள் எங்கள் பக்கத்தில் நெருங்கிடக்கூடாது. அதாவது இவருடைய ரசிகர்களை சொல்கிறாரு. அன்ஆத்தரைஸ்டு அப்படின்னா என்னது, ரசிகர்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன், உங்களே அன்ஆத்தரைஸ்டு ஒரு பீப்புள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தலைவரே ஆயுதமேந்திய போலீஸை வச்சு எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அவங்கள்ட்ட இருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை என்பது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏர்போர்ட்லேருந்து இவருடைய காரில் போய் ஏறுற வரைக்கும் சுமூகமாக இருக்கணுமா, ஒரே பாதையாக இருக்கணுமா, எங்கேயுமே டிஸ்டர்பன்ஸ் வந்து இருந்துடக்கூடாது, எங்கே தடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இது ஏர்போர்ட்டில் கேட்டிருக்கக்கூடிய செக்யூரிட்டி. அதன் பின்பு ஏர்போர்ட்லேருந்து கரூருடைய அந்த மண்டபம் அதுக்கு போவதற்கு இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து கரூர் போக மாட்டான்னு நான் தெரிஞ்சு போச்சுல, ஏன் கரூருக்கு போக மாட்டார், போகக்கூடாது என்பதற்காக தான் அவர் இந்த மாதிரி அனுமதியெல்லாம் கேட்டிருக்கார் என்பதற்காக தான் இதெல்லாம் பட்டியல் போடுறேன். அப்போது திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கரூர் போவதற்கு ஜீரோ டோலரன்ஸ் க்ரௌட் கண்ட்ரோல் வேணும் அப்படின்னு இருக்காரு. அதாவது போலீஸோடைய செக் பாயிண்ட் இருக்கணும், மொபைல் பேட்ரோல்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். எதற்காக அப்படின்னா அன்ஆத்தரைஸ்டு வெஹிக்கிள் எங்கள் பின்னாடி வந்துடக்கூடாது அப்படின்றது. அதாவது இவர் இவருக்கு பின்னால் வரக்கூடிய வாகனம் எல்லாத்தையுமே வண்டி நம்பர் உட்பட எல்லாத்தையும் நோட் பண்ணி கொடுத்துருவார். அது மட்டும்தான் வரணும். எங்கள் பின்னாடி இந்த பைக்கில் வந்து ரசிகர்கள் வர்றது, காரில் ரசிகர்கள் வர்றது, கூடவே ஓடிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் யாரும் வந்துடக்கூடாது. இப்படி யாராவது வந்தால் பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை பயன்படுத்துங்கன்றாரு. இந்த பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை நான் வந்து அந்த மூன்றாவது கண்டிஷனை சொல்லிட்டு சொல்கிறேன். அப்போது இவர் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கரூருடைய மண்டபம் போவதற்கு வரைக்கும் போலீஸ் பேட்ரோலும் இருக்கணும், போலீஸோடைய செக் பாயிண்ட் அமைச்சு ரசிகர்களுடைய வாகனங்கள் வரக்கூடாது என்று யார் விஜய்க்காக இன்று வரைக்கும் புலம்பி இருக்கக்கூடிய புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரசிகர்களை அவர் விஜயே சொல்றாரு. சரி, அடுத்து திருமண மண்டபம். கரூரில் இவர் பிடிச்சிருக்க திருமண மண்டபத்தை சுற்றி ஒரு கூட்டம் கூட இருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்கள், எங்களுடைய ப்ரோக்ராம் ஆர்கனைசர், ஒய் செக்யூரிட்டி, என்னுடைய பர்சனல் பாடி கார்டு, இவங்களை தவிர யார் யாரும் இருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் ஐடி கார்டு கொடுத்துருவோம். அந்த ஐடி கார்டை போலீஸ் செக் பாயிண்ட் அமைச்சு, அதாவது பேரிகேட் அமைச்சு அவங்களுடைய ஐடி கார்டு கரெக்டானதானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி உள்ளே அனுப்பணும். அதுவும் மல்டிபிள் சென்ட்ரிஸ் இருக்கக்கூடாது. ஒரு திருமணத்துக்குள்ள பல நுழைவாயில் இருக்கக்கூடாது. ஒரு நுழைவாயில் தான் இருக்கணும், ஒரு நுழைவாயில் தான் வெளியே போகிறதும் இருக்கணும். இதை போலீஸ் தான் அமைச்சு கொடுக்கணும், ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, சுற்றி ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே இருக்கக்கூடாது, பொதுமக்கள் சந்திப்புலாம் இருந்துடக்கூடாது. முக்கியமாக மீடியாக்காரங்க யாரும் மைக்கை தூக்கிட்டு திருமண மண்டபத்துக்கு வரக்கூடாது, ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட அந்த இடத்துக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்போ இவருடைய கண்டிஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது யாருக்காவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. அப்போ கரூருக்கு தான் போகக்கூடாது என்பதற்காகவே இப்படிப்பட்ட கண்டிஷனை இவர் உருவாக்குறார். அப்போ அரசாங்கமே இதை யோசிக்கிற அளவுக்கு வச்சு அரசாங்கத்து மேலே பழியை போட்டு வழக்கமான பாலியை இவர் கையாளுறார். அது ரொம்ப குறிப்பாக போலீஸ் தரப்பே ஆடி போய் இருக்கிறாங்கன்னு சொன்னல, அதற்கான காரணம் என்னன்னா இவர் பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை பயன்படுத்த சொல்றாரு. இந்த பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டு பிஎன்எஸ்எஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டவிரோத கூட்டத்தை கலைப்பதற்கு போலீஸுக்கு அதிகாரம் கொடுக்குது. சட்டவிரோத கூட்டம்னா என்ன? இப்போ ஒரு சாதி கலவரத்தை செய்ய போகிறான், அவனை வந்து தடுத்து நிறுத்தணும். ஒரு மத கலவரத்தை செய்யறதுக்கு ஒன்று கூடுறானுங்க, இவனுங்களை வந்து அடித்து விரட்டணும். அப்போ ஏதோ ஒரு சமூக குற்றத்தை செய்வதற்கு ஒன்று கூடுறாங்க, அதை வந்து கலைக்கணும் அப்படின்னா அந்த பிரிவு பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை பயன்படுத்தி இந்த கூட்டத்தை எல்லாம் கலைச்சி விடுவாங்க போலீஸ். அந்த அதிகாரம் போலீஸுக்கு இருக்குது. அதை தன்னுடைய ரசிகர்கள் மீது பயன்படுத்த சொல்கிறார். அன்ஆத்தரைஸ்டு க்ரௌட், அன்ஆத்தரைஸ்டு வெஹிக்கிள், இதெல்லாம் வந்தால் இந்த பிரிவை பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்றார். அப்போ தன்னுடைய ரசிகர்களை, தன்னுடைய தொண்டர்களை இவர் சட்டவிரோத கூட்டம் அப்படின்னு சொல்றாரு தானங்க அதுக்கு அர்த்தம். அப்போ சட்டவிரோத கூட்டத்தை அரசியல் கட்சிக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்றதே இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குரிய போலீஸ் தரப்புக்கே மாறி இருக்கு. போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, சட்டவிரோத கூட்டத்தை கலைப்பதற்கு பயன்படுத்த அந்த பிரிவு இருக்குதான், ஆனால் அரசியல் கட்சிக்கு கூடக்கூடிய கூட்டம் என்பது சட்டவிரோத கூட்டம் கிடையாது. அரசியல் கட்சிக்கு வரக்கூடிய தொண்டர்கள் அவங்க கட்டுக்கோப்போடு இருக்கக்கூடிய கூட்டமாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அரசு விதியே எங்களுக்கு முழுமையாக தெளிவுபடுத்தவே இல்லை. அப்படி இருக்கும்போது விஜயுடைய தொண்டர்களையும் விஜய் பார்க்க வரக்கூடிய ரசிகர்களையும் நாங்கள் எப்படி சட்டவிரோத கூட்டமாக பார்க்க முடியும்? இந்த பிரிவை நாங்கள் எப்படி பயன்படுத்த முடியும்? இந்த பிரிவை பயன்படுத்தினாதான் இவர் கேட்கக்கூடிய ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் கண்ட்ரோல் கொடுக்க முடியும், இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸே புலம்புவதை பார்க்க முடியுது. அவங்க தரப்பே ஆடி போயிருக்கிறாங்க. அப்போ இவருடைய நோக்கம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? கரூருக்கு போகக்கூடாது என்பதற்காகவே பல்வேறு கட்டுப்பாடுகளை இவர் கேட்கிறாரு. கரூருக்கு போகும்போது அட்லீ போகும்போது இவர் போறாருன்னு வச்சுக்கிறோமே, போகும்போது ரசிகர்கள் யாராவது பின்தொடர்ந்து வந்தாங்க அப்படின்னா ஜீரோ டாலரன்ஸ் கண்ட்ரோல் படி அடிக்கணும், போலீஸ் அடிச்சு விரட்டணும். அது மண்டபத்துக்குள்ள மல்டிபிள் என்ட்ரன்ஸ் வரக்கூடாதுன்றாரு. அப்போ அப்படி யாராவது வந்தாங்கன்னா மண்டபத்தில் ஏறுவானுங்க இவனுங்க கண்டிப்பாக. அப்போ அதை அடிச்சு விரட்டணும். அப்படி அடிச்சு விரட்டும் போது என்ன சொல்கிறாங்க பாருங்க, என் தொண்டர்களை எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு வதந்தியை பரப்பலாம். எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு ஸ்டாண்ட் அந்த விஜய் எடுக்கிறார். இவருக்கு அரசியல் தெரியாது, இவருடைய தொண்டர்கள் எல்லாம் தற்குறியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் எழுதுறாங்க. இவருடைய தொண்டர்கள் வேணா அப்படி சொல்லலாம், ஆனால் இவர் அப்படி சொல்ல முடியாதுங்க. இவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவரை இயக்கக்கூடிய விதமே ரொம்ப அபாயகரமானதாக இருக்கு. அதாவது தன்னுடைய ரசிகர்களையே பலிகடாவை ஆக்கி அதன் மூலமாக ஒரு அரசியலை செய்யக்கூடிய வேலையை இவர் கரூர்லையும் செஞ்சாரு. இப்ப கரூர் போவதற்கான அந்த கண்டிஷன்லையும் செய்கிறாரு. ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் கண்ட்ரோல் மூலமாக இதையெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப எப்படிப்பட்ட நபராக இருக்கிறார்? நான் விஜய் ரசிகர்கள்ட்ட கேட்பது ஒன்றே ஒன்று தான், நீங்க அன்ஆத்தரைஸ்டு பீப்புள், நீங்க அன்ஆத்தரைஸ்டு வெஹிக்கிளில் வர்றீங்க அப்படின்றதான் விஜயுடைய பார்வை. நீங்க அவரை பார்க்கவே கூடாது, பார்க்க வந்தால் லத்தி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்டயே வெளிப்படையாக இவர் கேட்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியே வந்திருக்கல. எந்த கட்சி தலைவராவது தன்னுடைய தொண்டர்களை அடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா? எந்த கட்சி தலைவராவது தன்னுடைய தொண்டர்களை பார்க்க வரக்கூடாது தடுங்கன்னு சொல்லுவாங்களா? உங்க விஜய் சொல்றாரு, உங்க விஜய் நான் வரேன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. எந்த கட்சி தலைவர்களுமே இப்படி செஞ்சதில்லை. ஆனா விஜய் செய்கிறார் அப்படின்றப்போ நீங்க உங்களுடைய சாய்ஸை மாத்தலை அப்படின்னா நான் வந்து வேண்டிக் கொள்வது ஒன்றே ஒன்று தான், மீண்டும் விஜய் ஒரு கூட்டத்தை நடத்தி மறுபடி ஒரு கூட்ட நெரிசல்ல நீங்க சிக்கி உங்களுடைய உயிர் போய்விடக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய வேண்டுதலாக இருக்கும். வேற வழி இல்லை. இதை தவிர உங்களிடம் என்ன பேச வேண்டும் என்று எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு நபரை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இவர் மட்டும் இல்லைங்க, இவருடைய அப்பாவே இப்படிப்பட்ட நபராக தான் இருக்கிறார். சமீபத்தில் ராம் அப்துல்லா ஆண்டனி அப்படின்ற ஒரு பட வெளியீட்டு விழா, இசை வெளியீட்டு விழால இவர் போய் கலந்துக்கிட்டு என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த படத்துல ட்ரெய்லர்ல ஒரு காட்சி வருது, கொலை செஞ்சா கூட போஸ்ட்மார்ட்டத்துல தெரியக்கூடாது அப்படின்ற அந்த வார்த்தை வருது. இதை இப்போ சொன்னா தப்பாயிரும், ஆனா நல்லா இருக்கு இந்த வசனம் அப்படின்னு சொல்லி பேசுறாருங்க. எதை சொல்றாரு? கரூருடைய போஸ்ட்மார்ட்டத்துல ஏதோ மிஸ்டேக் இருக்கு, ஏதோ கொலை பண்ணியிருக்கிறாங்க, அது தெரியக்கூடாது என்பதற்காக போஸ்ட்மார்ட்டத்திலே மறைக்கக்கூடியதெல்லாம் செய்யலாம் அப்படின்றது தான் இவங்க அப்பா சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த புரிதல் தான் வரும்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு நபராக இவருடைய தந்தையே இருக்கிறாருன்னு பாருங்க. போஸ்ட்மார்ட்டம் என்பது எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு டேபிளை போட்டிருக்கிறாங்க. மறுநாள் வரைக்கும் அந்த போஸ்ட்மார்ட்டம் என்பது நடந்திருக்கு. ஒவ்வொரு உடல்களாக கொடுத்துருக்குறாங்க. அதை அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கையெழுத்து போட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு உடலையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை வீடியோ வந்து எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு பண்ணியும் கூட கொலை செஞ்சிருந்தா கூட மறைக்கலாம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னா, இவர் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக எப்படிப்பட்ட இடத்திற்கும் இவர் போவார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதா? அப்போ அப்பாவே இப்படி இருக்கிறார் அப்படின்னா மகனை சொல்லவா வேணும்? இன்னைக்கு நடந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் கூட ஏன் ரத்தம் விஜய் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். உங்க ரத்தம் தான் விஜய் அப்படின்றது இதன் மூலமாகவே புரிஞ்சுக்கிற முடியுதுங்க. புஸ்ஸி ஆனந்தாவது போலீஸ் விசாரணை வந்தோடனே போய் தலைமறைவாயிட்டு சிபிஐ விசாரணை வந்தோடனே வெளியே வந்துட்டார். ஆனால் உங்கள் விஜயை பாருங்க, அவர் மீது எஃப்ஐஆரே இல்லை, அவர் மீது ஒரு வழக்கு இல்லை, அவர் விசாரணைக்கு அழைக்கப்படவும் இல்லை. ஆனால் உங்களை வந்து பார்ப்பதற்கு வரமாட்டுறாரு. கேட்டால் அனுமதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை அவர் ஏமாற்றுறார். அனுமதி எப்படி கேட்டிருக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு நான் வெட்ட வெளிச்சமாக கேட்டேன்ல. இதை பார்த்து உங்களுடைய தலைவன் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்கிறார், உங்கள் மீதே பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டை பயன்படுத்த சொல்கிறார் அப்படின்றத இனியாவது புரிஞ்சுக்கோங்க. நன்றி.